வத்திக்கான் வானொலி நிலையம் தயாரித்து வழங்கும் விவிலிய தேடல். திருப்பாடல் அறுபத்தி நான்கு பகுதி ஒன்று. இறை ஆற்றலால் எதிரிகளை வெல்வோம். இறை ஆற்றலால் எதிரிகளை வெல்வோம் என்ற தலைப்பில் விவிலிய தேடலை உங்களுக்கு நாங்கள் படைக்கின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
விவிலிய தேடல் திருப்பாடல் அறுபத்தி நான்கு பகுதி ஒன்று. இறையாற்றலால் எதிரிகளை வெல்வோம்.
ஆண்டவரே என் புகலிடம், ஆண்டவரே என் அடைக்கலம், உன்னதமானவரே, நீரே என் பாதுகாப்பு. ஆண்டவரே.
அன்பர்களே, கடந்த வார நமது விவிலிய தேடலில் அறுசுவை விருந்தளிக்கும் ஆண்டவர் என்ற தலைப்பில் அறுபத்தி மூன்றாவது திருப்பாடலில் ஐந்து முதல் பதினொன்று வரை உள்ள இறைவார்த்தைகள் குறித்து தியானித்து அத்திருப்பாடலை நிறைவு செய்தோம். இவ்வாரம் அறுபத்தி நான்காவது திருப்பாடல் குறித்த நமது தியான சிந்தனைகளை தொடங்குவோம். பாதுகாப்புக்காக வேண்டல் என்று தலைப்பிடப்பட்டுள்ள இத்திருப்பாடல் மொத்தம் பத்து இறைவார்த்தைகளை கொண்டுள்ள சிறியதொரு திருப்பாடல்தான். இந்த முழு திருப்பாடலும் தாவீதின் எதிரிகள், அவரை துன்புறுத்தியவர்கள் மற்றும் அவருக்கு எதிராக அவதூறு செய்தவர்களை குறித்து காட்டுகின்றது. மேலும் அவருடைய எல்லா நாள்களிலும் அவர்கள் அவருக்கு பெரும் தொல்லைகளை கொடுத்தார்கள். இதன் காரணமாக அவர் இந்த திருப்பாடலை எழுதியிருக்கலாம் என்றும் நம்மால் யூகிக்க முடிகிறது. இத்திருப்பாடலில் தாவீது தனக்கு எதிராக ரகசியமாக சதி செய்பவர்கள் மற்றும் தனது முதுகுக்கு பின்னால் அவரை பற்றி தவறாக பேசுபவர்கள் மீது தனது துயரத்தை வெளிப்படுத்துகிறார். எதிரிகள் அவரை வாள்கள் மற்றும் அம்புகள் போன்ற கூர்மையான வார்த்தைகளால் தாக்குகின்றனர். இந்த அநீதிகளை தாவீது எதிர்கொண்டாலும் அவர்களை அவர் பழிவாங்க தேடவில்லை. ஆனால் விடுதலை மற்றும் நீதிக்காக கடவுளிடம் இறைவேண்டல் செய்கிறார். இறுதியில் தவறு செய்தவர்களை வெளிப்படுத்தி கடவுள் அவர்களை தண்டிப்பார் என்று அவர் உறுதியாக நம்புகிறார். தாவீது கடவுளுடைய நீதியில் நம்பிக்கை வைத்து காலப்போக்கில் கடவுள் காரியங்களை சரி செய்வார் என்பதில் உறுதியாக இருக்கிறார். எதிரிகளின் சொந்த திட்டங்களை கடவுள் அவர்களுக்கு எதிராக திருப்பி நீதியை நிலைநாட்டுவார் என்பதையும் அறியும் அவர் கடவுளிடம் தனது பாதுகாப்பிற்காக இறைவேண்டல் செய்கின்றார்.
ஆக கடவுள் நீதி உள்ளவர், அவரை நம்பியவர்களை அவர் காப்பார் என்பதுதான் இத்திருப்பாடலின் அடிப்படை செய்தியாக அமைகின்றது. ஒட்டுமொத்த இந்த திருப்பாடலையும் நாம் இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். முதல் பகுதியில் தனது எதிரிகளின் குணாதிசயங்களை குறித்து காட்டுகின்றார் தாவீது. இரண்டாவது பகுதியில் தனக்கு எதிராக தீங்கிழைத்த தனது எதிரிகளுக்கு தக்க தண்டனை கிடைக்கும் என்று உறுதியாக நம்பி கடவுளிடம் சரணடைகின்றார். அன்பர்களே, இந்த பின்னணியில் இப்போது இத்திருப்பாடலில் ஒன்று முதல் ஆறு வரை உள்ள இறைவார்த்தைகளை குறித்து தியானிப்போம். அவ்வார்த்தைகளை அமைதி நிறைந்த மனதுடன் வாசிப்போம். கடவுளே, என் விண்ணப்ப குரலை கேட்டருளும். என் எதிரியினால் விளையும் அச்சத்தினின்று என் உயிரை காத்தருளும். பொல்லாரின் சூழ்ச்சியினின்றும் தீயோரின் திட்டத்தினின்றும் என்னை மறைத்து காத்திடும். அவர்கள் தங்கள் நாவை வாளை போல கூர்மையாக்குகின்றார்கள். நஞ்சுள்ள சொற்களை அம்பு போல் எய்கின்றார்கள். மறைவிடங்களில் இருந்து கொண்டு மாசற்றோரை காயப்படுத்துகின்றார்கள். அச்சமின்றி அவர்களை திடீரென தாக்குகின்றார்கள். தீங்கு இழைப்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள். நம்மை யார் பார்க்க முடியும் என்று சொல்லி மறைவாக கண்ணிகளை வைப்பதற்கு சதித்திட்டம் தீட்டுகின்றார்கள். நேர்மையற்ற செயல்களை செய்ய திட்டமிடுகின்றார்கள். எங்கள் திறமையில் தந்திரமான சூழ்ச்சியை உருவாக்கியுள்ளோம் என்கின்றார்கள். மனிதரின் உள்ளமும் உள்நோக்கமும் மிக ஆழமானவை. அன்பர்களே, முதலாவதாக எதிரியினால் விளையும் அச்சம், பொல்லாரின் சூழ்ச்சி, தீயோரின் திட்டம் இவை மூன்றினின்றும் தன் உயிரை காத்திடுமாறு இறைவேண்டல் செய்கின்றார் தாவீது அரசர். ஒவ்வொரு சராசரி மனிதரும் இம்மூன்றையும் தனது வாழ்வில் அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற போதிலும் இறைபக்தி கொண்டவர்கள், தங்கள் கடமைகளை நேரிய உள்ளமுடன் செய்பவர்கள், மனசாட்சிக்கு பயந்து வாழ்பவர்கள், மற்றவர்களுக்கு தீங்கு நினையாதவர்கள், பிறருக்கு நற்காரியங்கள் செய்ய வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அனைவரும் இம்மூன்றையும் கண்டிப்பாக அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது உறுதி. எதிரியா, அப்படியெல்லாம் எனக்கு யாரும் கிடையாது என்று நாம் பல வேளைகளில் நினைக்கக்கூட தோன்றும். சில வேளைகளில் நமக்கு சில மனவலிகள், வருத்தங்கள், ஏமாற்றங்கள், பின்னடைவுகள், தோல்விகள் ஏற்படும் போது நிச்சயம் நம் கண்களுக்கு தெரிந்தோ அல்லது தெரியாமலோ எதிரிகள் நம்மை சுற்றி இருக்கின்றார்கள் என்றுதான் பொருள். ஒவ்வொரு மனிதரும் தனது வாழ்வில் எப்போதும் பெற விரும்புவது நிம்மதியும் அமைதியும் மட்டுமே. நமது எதிரி எப்போது எதை செய்வானோ என்று எந்நேரமும் அச்சப்பட்டு கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ முடியாது. கண்ணுக்கு தெரிந்த எதிரியாக இருந்தால் அவனை எதிர்த்து போராடி வீழ்த்தி விடலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை சமாளிப்பது மிகவும் கடினம்.
முன்னால் நின்று சண்டை போடுபவனை விட பின்னால் நின்று முதுகில் குத்துபவனுக்குத்தான் பலம் அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் அதிகம் அனுபவித்தவர் நமது தாவீது அரசர். அதனால்தான் கடவுளே, என் விண்ணப்ப குரலை கேட்டருளும், என் எதிரியினால் விளையும் அச்சத்தினின்று என் உயிரை காத்தருளும், பொல்லாரின் சூழ்ச்சியினின்றும் தீயோரின் திட்டத்தினின்றும் என்னை மறைத்து காத்திடும் என்று இறைவேண்டல் செய்கின்றார். அப்படியென்றால் எதிரிகளை வெல்வதற்கான சிறந்ததொரு ஆயுதம் கடவுளின் உடனிருப்பும் அவரிடம் நாம் எழுப்பும் இறைவேண்டல் மட்டுமே. அடுத்து தனது எதிரிகள் தங்கள் நாவை வாளை போல கூர்மையாக்குகின்றார்கள், நஞ்சுள்ள சொற்களை அம்பு போல் எய்கின்றார்கள், மறைவிடங்களில் இருந்து கொண்டு மாசற்றோரை காயப்படுத்துகின்றார்கள், அச்சமின்றி அவர்களை திடீரென தாக்குகின்றார்கள், தீங்கு இழைப்பதில் உறுதியாயிருக்கின்றார்கள் என்றெல்லாம் தனது எதிரிகளின் கொடுஞ்செயல்களைப் பற்றி உரைக்கின்றார் தாவீது. பல வேளைகளில் நாம் வெளிப்படுத்தும் சொற்கள் கூரிய வாளை போன்று பேராபத்து நிறைந்தவைகளாக இருக்கின்றன. நம் நாவிலிருந்து ஏவப்படும் அம்பு போன்ற சொற்கள் பலரின் இதயங்களை குத்தி கிழித்து காயப்படுத்தி விடுகின்றன. இதை செய்துவிட்டு ஒரு திமிர்கொண்ட மனதுடன் அவனை கேட்டேனே ஒரு கேள்வி, அப்படியே நொந்து நூலாயிட்டான், அப்படியே விழுந்தவன்தான், அப்புறம் எந்திரிக்கவே இல்லை என்று நாம் உதிர்க்கும் நஞ்சு நிறைந்த சொற்கள் இன்னும் அதிகமாக வலிகளை ஏற்படுத்தக்கூடியவை. மறுபுறம் இந்த வார்த்தைகளால் காயம்பட்டவர்கள் அவன் இப்படி என்னைய அவமானமா பேசினதுக்கு பதிலா நாலு அடி அடிச்சிருக்கலாம் என்று கூறும் வேளை அவர்கள் அனுபவிக்கும் வலிகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்படி நாம் வெளிப்படுத்தும் வார்த்தைகள் ஆயுத தாக்குதல்களை விட ஆபத்தானவை. அதனால்தான் தீயினார் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு என்ற குறளில் நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்த துன்பம் ஆறவே ஆறாது என்று உரைக்கின்றார் வள்ளுவர் பெருந்தகை. நமது திருத்தூதர் யாக்கோப்பும் கூட நா குறித்து சிறந்த படிப்பினை ஒன்றை நமக்கு வழங்குகின்றார். பாருங்கள், சிறியதொரு தீப்பொறி எத்துணை பெரிய காட்டை கொளுத்தி விடுகிறது. நாவும் தீயை போன்றதுதான். நெறிகெட்ட உலகின் உருவே அது. நம்முடைய உறுப்புகளில் ஒன்றாக அமைந்திருக்கும் இந்த நா நம் உடல் முழுவதையும் கறைப்படுத்துகிறது. அது நம் வாழ்க்கை சக்கரம் முழுவதையும் எரித்து விடுகிறது. எரிப்பதற்கான நெருப்பை நரகத்திலிருந்தே பெறுகிறது.
காட்டில் வாழ்வன, பறப்பன, ஊர்வன, கடலில் வாழ்வன ஆகிய எல்லா உயிரினங்களையும் மனிதர் அடக்கிவிடலாம், அடக்கியும் உள்ளனர். ஆனால் நாவை அடக்க யாராலும் முடிவதில்லை. கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அது கொடியது, சாவை விளைவிக்கும் நஞ்சு நிறைந்தது என்று அவர் கூறும் வார்த்தைகளில் நமது நா எந்த அளவுக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடியது என்பதை அவர் நமக்கு எடுத்து காட்டுகின்றார். மேலும் தனது எதிரிகள் நம்மை யார் பார்க்க முடியும் என்ற மமதையில் தீங்கு இழைப்பதில் உறுதியாக இருக்கின்றார்கள் என்பதை எடுத்துக்காட்டும் தாவீது, அவர்கள் மறைவாக கண்ணிகளை வைப்பதற்கு சதித்திட்டம் தீட்டுகின்றார்கள் என்றும் நேர்மையற்ற செயல்களை செய்ய திட்டமிடுகிறார்கள் என்றும் எடுத்துக்காட்டுகின்றார். பொதுவாக மறைவாக கண்ணி வைத்து மனிதர்களை சாய்ப்பதில் அழகை எப்போதும் கை தேர்ந்ததாகவே இருக்கும். எதை கொடுத்தால் மனிதர் ஏமாறுவர், எதை காட்டினால் அவர்கள் மதிமயங்கி போவர் என்பதையெல்லாம் அது நன்கு அறிந்திருக்கும். இதனை இயேசு மேற்கொண்ட பாலைவன சோதனையில் பார்க்கின்றோம். இங்கே தாவீது தனது எதிரிகள் அலகையின் வஞ்சக எண்ணத்தை கொண்டவர்கள் என்பதை எடுத்து காட்டுவதற்காகவே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அது மட்டுமன்றி அலகை எப்படி தான் தோற்றுப்போனாலும் தனது வஞ்சகம் மற்றும் சூது நிறைந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ளாதோ அவ்வாறுதான் தீயவர்களும் இருப்பார்கள் என்பதையும் நமது மனங்களில் நிறுத்துவோம். ஆர்த்த அறிவினர் ஆண்டிளையர் ஆயினும் காத்தோம்பித் தம்மை அடக்குப மூத்தொருவும் தீத்தொழிலே கன்றி திரிதந்து எருவை போல் போத்தரார் புல்லறிவினார் என்று நாலடியாரில் ஒரு அருமையான பாடல் வருகின்றது. நிறைந்த அறிவினை உடையவர் வயதில் இளையவராக இருந்தாலும் தன்னை நன்னெறியில் காத்துக்கொண்டு அடக்கத்துடன் நடந்து கொள்வர். ஆனால் புல்லிய அறிவினை உடையவர் வயதில் மூத்தவராக இருப்பினும் தீய தொழிலையே விரும்பிச் செய்து கொண்டு கழுகு உயிரினங்களை கொன்று தின்ன திரிவது போல திரிவதிலிருந்து நீங்க மாட்டார் என்பது இப்பாடலுக்கான பொருளாக அமைகின்றது. பல வேளைகளில் நமது எதிரிகளும் இப்படித்தான் நடந்து கொள்வர். ஆகவே தாவீதை போன்று நமது எதிரிகளை கண்டு மனம் தளராது இறைவனிடம் முழுதுமாக சரணடைந்து அவர் தரும் ஆன்மீக வலிமையால் அவர்களை வெல்வோம். இவ்வருளுக்காக இந்நாளில் இறைவனிடம் மன்றாடுவோம்.
தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன்னை நெருங்காது. தீமை உன்னை அணுகாது, துன்பம் உன்னை நெருங்காது. செல்லும் இடமெல்லாம் தூதர்கள் காத்திடுவார். ஆண்டவரே என் புகலிடம், ஆண்டவரே என் அடைக்கலம், உன்னதமானவரே, நீரே என் பாதுகாப்பு. ஆண்டவரே என் புகலிடம்.
இறையாற்றலால் எதிரிகளை வெல்வோம் என்ற தலைப்பில் இன்றைய விவிலிய தேடல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது விவிலிய தேடல் திருப்பாடல் அறுபத்தி நான்கு பகுதி ஒன்று, இறை ஆற்றலால் எதிரிகளை வெல்வோம் என்ற தலைப்பில் விவிலிய தேடல் நிகழ்ச்சியை நீங்கள் செவியுற்றீர்கள். மற்றும் ஒரு விவிலிய தேடலில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை இங்கித வந்தனம் சொல்லி விடை பெறுவது உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.